புட்டிங் பொறுத்தளவுக்கு கரெக்டாக ஷூ மார்க் பண்ணி மேலே வரைக்கும் கொண்டு போனால் மட்டும்தான் போஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா பேஸ்மெண்ட்டுக்கு மேலே தான் ஷூவெல்லாம் போடுறாங்க. நம்ம சைட் பொறுத்தளவுக்கு கீழ் மட்டத்துலேருந்தே வந்து கொண்டு வந்துடுவோம். அதாவது தண்ணி வர்ற பக்கத்தில் ஷூ மார்க் போட முடியாது, அது நான் குறை சொல்ல முடியாது. தண்ணி வந்துச்சுன்னா பூமியில் அது கண்டிப்பாக புட்டிங் வந்து வச்சு தான் காங்கிரீட் போட்டு போடணும். இந்த மாதிரி மண் நல்லா இருக்கும்போது கீழே புட்டிங்குக்கு வந்து ஒரு ஷூ மார்க் போட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட மெட்டீரியல் டீட்டெயில் உங்களுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எவ்வளோ மெட்டீரியல் பிடிக்குதுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா க்ளியராக சொல்லிடுறேன் எவ்வளோ என்ன மெட்டீரியல்னு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபா பக்கம் ஆயிருக்குது. இது போய் ரெண்டரை பக்கம் வந்திருக்குது. நீ சென்ட்ரிங் நீ கூலி கொடுத்துருக்குறேன், அது இதில் ஆட் பண்ணிடுறேன். சென்ட்ரிங்கர் இருபது ரூபா பக்கம் வாங்கியிருக்காரு. இன்னி இன்னி வந்து பார்த்தீங்கன்னா பீமு போடணும், அது கம்பி எடுக்கணும், அது இல்லாமல் மறுபடியும் மண் வாங்கணும், மறுபடியும் அந்த ஆரஞ்சு கல் எவ்வளோ கல் அது பிடிக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா இல்லாமல் கட்ட முடியாது. இப்போ நம்ம கட்டுற வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் பக்கம் வருது. மினிமம் தான் ஆறு ஆறு லட்ச ரூபா இருந்தால்.